ஸோ இத்தனை நாள் எதுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருந்தோமோ அது இன்னைக்கு ஃபைனலி ஃபைனலி நடந்துருச்சு கைஸ். ஸோ வந்து விஜய் அண்ணா வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு என்னை பார்க்க வர நல்ல உள்ளங்களுக்கான இந்த வீடியோ தான். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போயிடலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
ஓ my God, எத்தனை நாள் ஆச்சு கைஸ் இந்த வார்த்தையை கேட்டு.
என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
ஐயோ அண்ணா,
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.
போடுண்ணா போடுண்ணா.
ஒன்னு, இன்னொன்னு.
டிவிகே டிஎம்கே.
இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறப்போகுது.
சீரியஸ்லி நான் சீரியஸ்லி.
100%, 100% வெற்றி நமக்கே.
ஆமா நான் கண்டிப்பா.
வாகை சூடுவோம், வரலாறு படைப்போம். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். On impartiality and fair investigation. The faith and trust of the general public on the process of investigation must be restored in the criminal justice system. அதாவது அரசு காவல் உயர் அதிகாரிகள் ஊடகங்களிடம் பேசியது என்பது பொதுமக்களிடையே நியாயமான விசாரணை நடக்குமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும், நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை
நம்ம எல்லாரும் பார்த்தோம்.
முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா? எஸ்ஐடி அமைத்து உத்தரவிட்டார் அல்லவா? அந்த உத்தரவை ஏதோ சட்டத்தின் மீதும் நீதி பரிபாலனத்தின் மீதும் மரியாதை கொண்டவர்கள் போல ஒரு நாடகத்தனமான கொண்டாட்டத்தை திமுகவும் திமுகவிற்கு ஒத்து ஊதுவோரும் நடத்தி கூத்தாடி குதூலித்தனர் அல்லவா?
ஆமா நான் ரொம்ப.
தவெகவிற்கு எதிராகவும் நமக்கு எதிராகவும் உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் தீர்ப்பளித்து விட்டதாக விதந்தோதி விழா எடுத்தனர் அல்லவா? அந்த உத்தரவை குறித்து சொல்லும்போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமைக்கப்பட்டது? நான் கேட்கல, உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க.
எல்லாம் இந்த ஆவணத்துலதான்.
The judgment is completely silent about how learned single judge arrived at such a conclusion and what material was pursued by the court என்று உச்சநீதிமன்றம் உரத்த குரலில் கேள்வி கேட்டது.
பதில் இல்லையே.
அப்போதும் கூட உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே
ஓ my God, ஆக்ஷன்ஸ்ல காட்டுறாரு நம்ம அண்ணா.
பார்த்ததல்லவா?
ரொம்ப
இதையும் முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
அவர் பேப்பரை பார்த்து படிக்கும் போதே மறந்துடுவாரு. இதெல்லாம் அவருக்கு எங்க ஞாபகம் இருக்க போகுது? என்ன கைஸ், கரெக்டு தானா?
இப்ப சமீபத்தில் நம்ம சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு.
பார்த்தாலே சிரிப்பு தாயா வருது.
படிச்சு படிச்சு சொன்னடா கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணீங்களா ஃபாலோ பண்ணீங்களான்னு. அது மாதிரி இப்ப நம்ம நேரு அண்ணன்ட்ட சொல்லலாம், அண்ணே படிச்சு படிச்சு சொன்னமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு. இப்ப பாருங்க, தேவையில்லாம இடி உள்ள வந்துருச்சு.
ஐயோ தேவைதான், எல்லாம் தேவைதான்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், நாளைய நம்பிக்கை, வெற்றி தலைவர் தளபதி இருக்கிறார், வழி காட்டுவார்.
இவர் பேச பேச அந்த வேர்ட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு ஃபேன் ஆயிட்டேங்க.
அவர் வழியில் தமிழகமே திரண்டிடுவோம்.
லிட்ரலி ஃபேன் ஆயிட்டேன்.
தன்மானம் படைத்த தமிழகத்தை, எவருக்கும் அஞ்சாத தமிழகத்தை, எந்த பாசிச பாயாசங்களுக்கு அடிமையாகாத தமிழகத்தை, மத போர்வையில், சாதிய போர்வையில், எந்த போர்வையிலும் ஒளிந்து கொண்டு நம்மை அடிமைப்படுத்தாத ஒரு சமுதாயத்தை, எழுச்சியை நீங்கள் உருவாக்குவீர்கள்.
போடுங்க போடுங்க.
இந்த தமிழகம் கடைசியாக நம்பிக்கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான்.
கண்டிப்பாண்ணா,
இந்த தமிழகம் கடைசியாக நிறைந்து கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். பேசி பேசி ஏமாற்றிய தலைவர்களுக்கு முன்னால் பேசாமல் புரட்சி செய்கின்ற எங்கள் தலைவா,
அண்ணன் ஒன்லி ஆக்ஷன்ஸ்ல தான்.
உங்களை நாங்கள் அண்ணன் என்று சொல்வதா, அடுத்தபடியிலே அன்னை என்று சொல்வதா?
தவெக முடங்கியது. தாவேக்காவுடைய மாவட்ட செயலாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார். நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடினது? உங்க அப்பா கைது செய்யும் பொழுது நீங்க ஓடுனீங்களே, அப்படியா ஓடணும் நாங்க?
போடு போடு. பாருங்க கைஸ், அங்க எத்தனை ஃபீமேல்ஸ் பாருங்க கைஸ்.
கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது
அங்க எப்படி சொல்றது, எப்பவுமே பொதுக்குழு கூட்டத்துல இந்த மாதிரிலாம் மற்ற கட்சியிலலாம் வந்து ஃபீமேல்ஸுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அங்க வந்து உட்கார வச்சது கிடையாது. ஸோ இதுல பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஃபீமேல் ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்றது வந்து தெரியுது.
ஓடினார்.
என்னை கொலை பண்றாங்க, என்னை கொலை பண்றாங்க அப்படின்னு ஓடினார்.
திமுக
யாரு உங்களுக்கே தெரியும்.
வரலாறு தெரியுமா? கலைஞர் கைது செய்யப்படும் சொந்த மகன் ஓடினார். வரலாறு பத்தி பேச ஆரம்பிச்சு தாங்க மாட்டீங்க. டிவி கேட்க வரலாறு தெரியாம இல்ல, எங்களுக்கு மக்கள் இயக்கமாகவும் இருக்கும் தெரியும். உங்களை சூழ்ச்சிகளை சுப்ரீம் கோர்ட்ல போய் தூக்கி எறியவும் தெரியும்.
ஐயோ கடவுளே, நமக்கே கண்ணு கலங்குது இதை பார்த்துட்டு.
அப்போ கூட இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியும்ல, 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பழக்க தோஷத்தில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுவாங்களே, மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம்
அதை மட்டுமா பண்றாங்க?
அப்படின்ட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டுட்டு
5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் முகாம் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுவும் இந்த கடைசி வருஷத்துல முகாம் ஓப்பன் பண்ணுவாங்க. கடைசி வருஷத்துல தான் வந்து என்னது வேலை செய்வாங்க, ரோடு போடுவாங்க. மழை காலத்துல தான் ரோடு போடுவாங்க. மழை காலத்துல தான் எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தருவாங்க. அப்படியே காவா தண்ணி மிதக்கும், நீச்சல் அடிச்சுக்கிட்டே வருவோம். அப்படிதான் இருக்கு தமிழ்நாடு.
அந்த ரைட்ஸ் இருந்துச்சா, நமக்கு அந்த அதிகாரம் இருந்தா அந்த மக்களோட கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம இருந்திருப்போம். அந்த அந்த உயிரை எடுத்து கொண்டு போய் சமாதானம் பண்ற வரைக்கும், சமாதி கொடுக்குற வரைக்கும் இருந்திருப்போம். அப்படி ஒரு மணி நேரம் வந்துட்டு கடைசியில் ஒரு பேட்டி, ஏங்க இந்த தப்புலாம் பண்ண அவரை போய் ஏங்க கொஸ்டின் கேட்கல, தவெக தலைவரை பார்த்து கொஸ்டின் கேளுங்க. இப்ப புரியுதா?
எனக்கு என்னன்னா, நீங்க வந்து ஒரு டெபுட்டி சிஎம்மா இருக்கீங்க, உங்க தமிழ்நாட்டில் உங்க இதுல வந்து உங்க கண்ட்ரோல்ல ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுத்திருக்கணும். அதை வந்து பேச்சு மாற்றம் பண்ணி இவங்க பக்கம் இந்த என்னது பிளேம் பண்ணுவாங்கல்ல, நான் பண்ணல நீ தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக அதை வந்து கடந்து போக முடியாது. என்ன கான்சிக்வன்ஸ் வந்தாலும் இறங்கி அதுக்கான பொறுப்பை நீங்கள் எடுத்திருக்கணும். ஸோ வந்து இவர் மேலே தள்ளி விடுறது, அவங்கள ஏன் கேள்வி கேட்கல, உங்களுக்கு பேச தெரியலை, அவ்வளவுதான். ஒரு கேள்வியை உங்க முன்னாடி எழுப்புனா தப்பு தப்பா பதில் சொல்றது, பேச தெரியாம வந்து போறது, இது வந்து மற்றவங்க மேல பிளேம் பண்றது, இது ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது.
பட் அவங்க அதையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு மக்கள் நெருக்கடியோடு நின்று பார்க்குற மாதிரி ஒரு இடத்த செலக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து டிஃபால்ட்டாக எல்லா இடத்துலையும் இந்த ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்துட்டுருக்கோன்னு வைங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் கொடுக்கப்படாத கண்டிஷன்ஸ், பஸ்ஸுக்குள்ளேயே இருந்து பார்க்கணும், மேலே வந்து கை காட்டக்கூடாது.
ஏன் இந்த கண்டிஷன்ஸ் எந்த கட்சியிலையும் இல்லை? என்டிகேக்கு ஏன் கொடுக்கல? ஏடிஎம்கே ஏன் கொடுக்கல? இன்னும் எவ்வளோ கட்சி இருக்கு, ஏன் அதுக்கெல்லாம் பண்ணல? அது என்ன டிவிக்கே தான் உங்க கண்ணுக்கு கட்சியா தெரியுதா? மற்ற கட்சியில கட்சியா கூட தெரியலையா?
குறுகிய மனம் கொண்ட முதல்வர் அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள்.
குறுகிய மனம் மட்டும் இல்லைன்னா, குறுகிய மனம் மட்டும் இல்லை, செயலும் குறுகிய செயல் தான், சிந்தனையும் குறுகிய சிந்தனை தான். அதுவும் நாலேஜே இல்லாமல், எஜுகேஷன் இல்லாமல், எஜுகேஷன் கூட விட்டுருங்க, இத்தனை வருஷம் வந்து என்னென்ன கான்சிக்வன்ஸ் மக்கள் மத்தியில் இருக்குன்றது தெரியும், எல்லாமே தெரிஞ்சிருக்கும். எல்லா சமூக வலைதளங்களையும் எல்லா சமூக ஊடகங்களையும் ஐயா பார்த்துன்னு தான் இருந்திருப்பாரு. ஸோ ரோட்ல நடந்து போனாதான் தெரியும் என்னென்ன பிரச்சனை இருக்கு. இங்கேருந்து வந்து ஃபாரினுக்கு மட்டும் போயிட்டு வந்தால் நமக்கு வந்து நம்ம பிரச்சனை என்ன அப்படின்றது வந்து ஐயாக்கு தெரியாது. ஸோ கொஞ்சம் கிரவுண்ட்ல இறங்கி வேலை பார்க்கணும்.
முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
ஐயோயோ கடவுளே, சர்க்காசம் வந்து அதிகமாக இருந்தது இன்னைக்கு பேசின பேச்சில். அதை நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன். நான் ரொம்பவே வந்து சந்தோஷமாக நான் வந்து என்ஜாய் பண்ணேன். ஸோ எத்தனையோ எத்தனையோ அரசியல்வாதிகள், ஏன் டிஎம்கே கட்சியில் இருக்கிறவங்களே வந்து அவதூறு பேசுறதுனா எப்படி, மாபாச கட்சியில் இருக்கிறவங்களும் அப்படிதான் பேசுகிறாங்க. இப்போ வந்து எப்படி பேசணும் அப்படின்னு ஒரு வரையறை இருக்குல்ல, அது இவரை பார்த்து கற்றுக்கிட்டு வந்து பேசுங்க.
தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஒரு உரைக்கு ஒரு நாகரிக பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்குலாம் இதுவே அதிகம்.
அரசியல் செய்ய விருப்பமில்லை, அரசியல் செய்ய விருப்பமில்லைன்னு அடிக்கடி சொல்ற முதல்வர் நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் 15/10/2025 அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமல் இருப்பாங்க.
ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, லைட்டாக வன்மத்தை கக்கிட்டு போகிறான். கோபி சுதாகர் காமெடி தான் ஞாபகம் வருது.
உங்களை திட்டினால் மட்டும்தான் வாழ்க்கை என்று குறிப்பிட்ட கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் வெகு விரைவில் குறைந்துவிடும்.
வேற யாரு? ஐயோ, இவர் மட்டும் இல்ல, சாட்டை துரைமுருகனும் தான்.
உங்களை
ஸோ வந்து ஒருத்தரை பத்தி வந்து எப்படி சொல்றது, இவர் நடிச்ச விஜயானா நடிச்ச மூவிஸை பத்தியும் நல்ல விதமா ரிவ்யூ பண்ணுவாரு. அதுக்கப்புறம் அவரே கட்சிக்கு வந்தா அவரை பத்தி தப்பாவும் விமர்சிப்பாரு. இன்னொன்னு வேற ஏதாவது புதுசா ஒண்ணு வருதுன்னா அவங்க அடுத்ததான் அவங்க கிட்ட போவாங்க. யார் இப்ப ட்ரெண்ட்ல இருக்காங்களோ அவங்கள போட்டு அடிச்சு பெரிய ஆள் ஆகுறதா இந்த கேவலமான ஒரு வேலை.
சொல்றாங்க, கரூர் வந்து மோசமான ஏரியான்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த செந்தில் பாலாஜி வந்து ஒரு ரவுடி பையன் உங்களுக்கு தெரியாதா? 6 மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு அதிகாரம் பண்ண தெரியும்டா உங்களுக்கு? யாருக்கிட்ட 30 நாள் அண்ணன் அமைதியா இருக்காருன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த எண்ணத்துக்கு நான் ஒரு பதில் சொல்றேன். நேத்து கோவை மாவட்டத்துல நம்மளோட சகோதரி மிகப்பெரிய பாலியல் பலாத்காருக்கு உட்படும் பொழுது தவறு நடந்துச்சுன்னு எல்லாம் போராட்டம் பண்றாங்க. கோயம்புத்தூர்ல போராட்டம் பண்றாங்க. அதுக்கு உடனே திமுக ஆதரவாளர்கள், அந்த பொண்ணு ஏன் 11 மணிக்கு அங்க போச்சு? அறிவு இல்லையா?
அதாவது அந்த எப்படி சொல்றது, ஒரு மாதிரி நாலேஜே இல்லாதவங்களுக்கு தான் வந்து அந்த அளவுக்கு யோசிக்க தோணும். ஸோ நம்மளே நம்ம வீடியோல போட்டிருக்கோம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஒரு விஷயத்த சொல்லணுமோ அந்த அளவுக்கு தான் சொல்லணும். ஸோ அந்த அந்த பொண்ணோட கேரக்டரு, அந்த பொண்ணு ஏன் அந்த டைமுக்கு போச்சு அப்படின்றது வந்து உங்களுக்கு என்ன கவலை? நீ யார் அதை சொல்றதுக்கு?
எது எதுக்கோ வந்து ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி வந்து அவதூறு பேசுறதுக்கெல்லாம் ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்றீங்க. ஒரு ஃபீமேலுக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, இப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுக்கு ஒரு என்னது குழு போட்டு ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு என்னைக்காவது நீங்க முயற்சி பண்ணியிருந்திருக்கீங்களா? கிடையாது. அப்புறம் எதுக்கு ஏன் தப்பு நடக்கிற வரைக்கும் வந்து வாயை மூடிட்டு இருக்கீங்க? ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அந்த தப்புக்கு நான் பொறுப்பு இல்லை, அவங்கள பிளேம் பண்றீங்க. இது ஒரு கட்சியா? நீங்கெல்லாம் எதுக்கு பாலிடிக்ஸ்ல, நீங்க எதுக்கு அந்த அரசியல்ல நீங்க வந்து பொறுப்புல இருக்கீங்க? தேவையே இல்லையே, ரிசைன் பண்ணிட்டு போகலாம். இப்படி பேசுறதுக்கு ரிசைன் பண்ணிட்டு போகலாம்.
திமுக காரங்களுக்கு அறிவு இல்ல? நீங்க எல்லாம் பெண் குழந்தைங்களை பெற்றிருக்கீங்களா இல்லையா?
இருந்தா ஏன் இப்படி பண்ண போறானுங்க?
உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? பெண்ணும் ஆணும் எங்க வேணாலும் போகணுங்கிற சுதந்திரம் இருக்கக்கூடிய தமிழ்நாடா தலைவர் வந்த பிறகு மாத்து வர்றா. அந்த மாதிரி தான் திமுக வாடகை வாய்கள் நமக்கு வந்து அட்வைஸ் பண்றாங்க.
வாடகை வாய்கள்.
ஏன் கரூர் போனாங்க? திருட்டு பசங்களை பத்தி பேசாம நம்ம அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய லத்திச்சார்ஜ் அடிக்கிறாங்க. போற இடம் திவிகாவுடைய துண்டு போட்ட இடம் அடின்னு அடிச்சாங்க. இது தெரியுமா ஊடகங்களுக்கு? இல்ல ஊடகங்களுக்கு தெரிஞ்ச வாய் திறந்து பேச மாட்டாங்க. என்ன அடின்னா மரண அடி. ஒருத்தர் திவிகாவுடைய துண்டோ தட்டையோ இல்ல ஒரு நீங்க இளைஞரா இருந்தீங்கன்னா அந்த கரூர்ல நிக்க முடியாது. நாங்க வெளியே வந்துட்டு பாடல நிக்கிறோம். மேல நிர்வாகத்துல இருந்து கூப்பிட்டா இல்ல இல்ல வராதீங்க, இல்ல நம்ம ஒரு 500 பேரோட போனா திருப்பி ஒரு கலவரம்னு ஒரு சுச்சுவேஷன் உருவாக்குவாங்க. அப்ப நம்மளுடைய டாக்டர் பிரபுலாம் போய் ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்கிறாங்க. அங்கிருந்து நாங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கோம், என்ன ஆச்சு, எத்தனை பேர் இறந்துட்டாங்களா? அங்கிருந்து தகவல் வருது, பெரிய பெரிய ஜட்ஜஸ் நீ போட்டிருக்காங்க, கரூர்ல மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல சரியான உபகரணங்களே கிடையாதுன்னு ரிப்போர்ட் வருது. ஏன் பக்கத்துல பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் சேர்க்கல? அப்ப தவெக கட்சிக்காரங்க ஹாஸ்பிட்டல் பக்கமே வரக்கூடாது.
இப்போ இதெல்லாம் நம்ம வந்து கேட்டோம்னா வந்து ஃபேக்கா நீங்க வந்து இன்ஃபர்மேஷனை வந்து ஸ்ப்ரெட் பண்றீங்க அப்படின்னு நம்மளை பிடிச்சி உள்ள போடுறாங்கண்ணே. இது என்னன்னு கேளுங்கண்ணே, நீங்க அட்ரஸ் பண்ணுங்கண்ணே.
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
ஆர் வெயிட்டிங் ஃபார் சான்ஸ், எப்படா கிடைக்கும், எப்படா வந்து ஏதாவது ஒன்று பண்ணலாம், மக்களை வச்சு விளையாடலாம், மக்களை வச்சு அரசியல் பண்றான்னு இந்த குறுக்கு புத்தின்னு ஒன்று இருக்குல்ல, அது இந்த கட்சியில மட்டும்தான் பண்ணுவாங்க.
அதுக்கு அடுத்தது வந்தாரு பாருங்க மகேஷ் பொய்யாமொழி. மக்கள் எங்க உண்மை தெரிஞ்சுச்சுன்னா இந்த ரெண்டு பேரும் பார்த்தே உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. அன்னைக்கு எங்க தலைவர் மேல நைட் ஃபுல்லா விமர்சனம், அவர் ஓட்டாரு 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 அப்படின்னு. அந்த ரெண்டு பேர் கேமரா வேணுங்கன்னே கொண்டு வந்து வர வச்சு அங்க நில்லுங்க, கேமரா நில்லுங்க, நாங்க ரெண்டு பேர் நிக்கிறோம். ஒருத்தன் அப்படியே கையை பிடிச்சி நெளிறான். சாரி தப்பா பேசாதீங்க, ஒருமையில பேசிட்டு நெளிறாரு.
ஐயோ கடவுளே.
முருகன் நாங்க என்ன நடக்கணும், தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம், தைரியம் இருந்தா கை வைங்கடா.
உங்ககிட்ட பணம் இருக்கட்டும், உங்ககிட்ட பவர் இருக்கட்டும், உங்ககிட்ட என்ன வேணா இருக்கட்டும், அவதூறா வந்து ஸ்ப்ரெட் பண்றவங்களை கேட்கறதுக்கு துப்பு இல்லைன்னா நீங்க வராதீங்க. என்னன்னு தெரியாம யாருமே வராதீங்க. ஸோ வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். தெரியாம ஒன்று கட்சி அவங்க பவர் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமா அவங்க சொல்றதை கேட்டு பேசுறதுக்கெல்லாம் வந்து பவர்ல இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அது வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
புள்ள ரோட் ஷோ போலாம், அவரு ரோட் ஷோ போலாம். அது எனக்கு புரியல. எல்லாம் ரோட் ஷோன்னா சாதாரணமா நினைச்சுக்கிறாங்க. ரோட் ஷோனா மக்கள் இருக்கணும். வெறும் ரோட்ல போற ரோட் ஷோ கிடையாது.
இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ரோட் ஷோல வந்து நம்ம வந்து ஸ்டாச்சு மாதிரி நின்னா மக்கள் வந்து சும்மா ஒரு கண்காட்சி மாதிரி பார்த்துட்டு போவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ரோட் ஷோனா என்னன்னு அவங்களுக்கு ப்ராப்பரா தெரியல. அதுதான் மெயின் ரீசனே. இப்போ கூட ரீசெண்டா ஒரு ஊருக்கு கூட போயிட்டு வந்தாரு, யாரும் கண்டுக்கல. இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பாக்குறாங்க, யாரும் கண்டுக்கல.
இந்த உதயநிதிலாம் ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு. அது நம்ம பசங்க மீம்ஸ் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. வெறும் ரோட்ல அப்படி கை காமிட்டு லெஃப்ட்லயும் ஆளை காணும், ரைட்லயும் ஆளை காணும். யாரை பார்த்து இந்த பூனை வந்து சூடு போட்டுக்குமே புளியை பார்த்து. எப்ப பார்த்தாலும் நம்ம தலைவர் பண்றதையே பார்த்து பண்றது. அவர் ஏர்போர்ட் இறங்குனா கூட்டம் வருதுன்னா மக்கள் வராங்க. இந்த தலைவர் வெள்ளூர்ல வாக்கிங் போட்டோம், அன்னைக்கு வெள்ளூரை முடங்கி போயிடும்.
சொன்னாங்க. சினிமால இருந்து வந்தவங்க நாங்க எல்லாருமே இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டோம். அரசியல் இருந்த தலைவர் எல்லாருமே இட்லி கடைக்கு ரிவ்யூ சொல்ல போயிட்டாங்க.
இந்த படம் வந்தாலும் முதல்ல போய் பாக்குறாங்க. டெபுட்டி சிஎம்மும் சிஎம்மும் போய் முதல்ல போய் ரிவ்யூ சொல்றாங்க. ஆனா வந்து ஒண்ணுதும் பிரயோஜனம் இல்லை, எந்த பயனும் இல்லை. அவர் டைலாக் தான். ஸோ ஃபைனலாக ஒன்னே ஒன்று தான் நான் சொல்றேன், விதியுடன் மோது விஜயுடன் மோதாதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் வந்து முடிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.